தையூர் கிராம இளைஞர்கள் விளையாட்டு திடலாக பயன்படுத்தி வரும் இடத்தை வருவாய்த்துறையினர் கையகப்படுத்தும் பொழுது இளைஞர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு. அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும் கிராம மக்கள் மீது கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் கிராம நிர்வாக அலுவலர் புகார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே தையூர் சின்னமாநகர் பகுதியில் அமைந்துள்ள சர்வே எண் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று பார் ஒன்று எஃப் இல் உள்ள இடத்தை கடந்த நாற்பது ஆண்டுகளாக அப்பகுதி மக்கள் கிரிக்கெட் விளையாட்டு திடலாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் அரசு உயரதிகாரிகள் உத்தரவின் பேரில் அரசுக்கு சொந்தமான அவ்விடத்தை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு கூறப்படும் நிலையில் அதனை சர்வே செய்து தடுப்பு வேலிகள் அமைக்க வருவாய்த்துறையினருக்கு உத்தரவிட்டனர். அதன் அடிப்படையில் வருவாய்த்துறையினர் மற்றும் சர்வே அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நேரில் சென்று கையகப்படுத்த முற்பட்ட போது அரசு அதிகாரிகளுடன் அப்பகுதி இளைஞர்கள் ஒரு மணி நேரமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த இடம் நாங்கள் நாற்பது ஆண்டுகளாக விளையாட்டு திடலாக பயன்படுத்தி வருகிறோம். இது சம்பந்தமாக ஊராட்சி நிர்வாகத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மாவட்ட ஆட்சியரிடம் விளையாட்டு திட்டத்தில் அமைத்துக் கொடுக்க பல்வேறு மனுக்கள் அளித்துள்ளோம். இவ்விடத்தில் தனிநபர் ஒருவர் சாலை அமைக்கும் ஆக்கிரமிப்பு செய்ய முற்பட்ட போது அரசு அதிகாரிகளிடம் மனுவாக முறையிட்டும் எந்த நடவடிக்கை இல்லாத சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தனி நபரிடம் இருந்து அரசிடத்தை மீட்டு விளையாட்டு திடலாக பயன்படுத்தி வருகிறோம். இதனை அரசு அதிகாரிகள் கையகப்படுத்தும் முயற்சியை கைவிட வேண்டும் என்று வருவாய்த்துறையிடம் முறையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அரசு அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்து நிறுத்திய இளைஞர்கள் மற்றும் அப்பகுதி கிராம மக்கள் மீது கிராம நிர்வாக அலுவலர் கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் கேளம்பாக்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் சூழலில் அப்பகுதி மக்கள் மீது கிராம நிர்வாக அலுவலர் புகார் அளித்ததின் பேரில் அதனை கைவிடக் கோரியும் மீண்டும் இவ்விடம் விளையாட்டு திடலாக அமைத்து தர வேண்டும் என்று தொடர்ந்து அப்பகுதி மக்கள் மீண்டும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி உள்ள உள்ளிட்டவர்களிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மேலும் அப்பகுதி மக்கள் கோருகையில் தையூர் ஊராட்சியில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட கிரிக்கெட் அணிகள் உள்ளது. அரசு நிலங்கள் அதிக அளவில் இருக்கும் சூழலில் பலர் ஆதரவு செய்து வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாகவும் அவ்விடத்தை அரசு அதிகாரிகள் கையகப்படுத்தாமல் இளைஞர்களுக்கென்று போதிய விளையாட்டு திடல் இல்லை என்று அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இவ்விடத்தை கிரிக்கெட் விளையாட்டு திடலாக அமைத்து தர கோரி அப்பகுதி இளைஞர்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். உரிமைகளை மீட்டெடுக்க உரிமை தந்த ஜனநாயகத்துக்கு நன்றி சொல்வோம், நன்றி சொல்வோம். போர்டு வச்சுக்கலாங்க. இது இந்த இடத்த பாதுகாத்து தான் முக்கிய நோக்கம்.
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் தையூர் ஊராட்சி. இந்த ஊராட்சியில் உள்ள வார்டு சின்னம்மா நகர். இந்த சின்னம்மா நகர் பகுதியில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று சப்டிவிஷன் ஒன்று எஃப்இல் விளையாட்டு திடலாக சுமார் நாற்பது வருடமாக நாங்கள் பயன்படுத்தின்னு வரோம். எங்களுடைய அனுபவத்தில் வச்சுன்னு இருக்கோம். இந்த இடத்துல திடீரென்று வருவாய்த்துறை வந்து முள்வேலி அமைக்கணும்னு வந்தாங்க. ஆனால் இதற்கு முன்பு பஞ்சாயத்தில் பல தீர்மானங்கள் இது விளையாட்டு திடல் தான் என்பதை உறுதி செய்யும் வண்ணமாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் இடையில் தனிநபர் பாதை அமைக்கும் பணியை மேற்கொண்ட போது கூட இது விளையாட்டு திடல், இதில் பாதை அமைக்க முடியாது என்பதற்குண்டான உயர்நீதிமன்ற ஆணையை பெற்றிருக்கிறோம். இந்த சூழ்நிலை இவங்க எங்களை விளையாட்டு திடலாக பயன்படுத்தாத வண்ணம் அரசு அதிகாரிகள் செயல்படுவது வருத்தம் அளிக்குது. எங்கள் ஊரில் குறைஞ்சது ஐம்பதாயிரம் பேர் மக்கள் தொகை இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் நூற்றி இருபது விளையாட்டு குழுக்கள் இருக்குது. இந்த குழுக்களுக்கு சொந்தமாக எந்த விளையாட்டு திடமும் இல்லை. இந்த ஒரு விளையாட்டு திடலே பற்றாக்குறையாக இருக்குது. இதை முறையாக எங்களுக்கு எடுத்து கொடுத்தா பரவாயில்லை. ஆனால் எங்களால் இருக்கிற அந்த ஒரு விளையாட்டு திடலையும் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இது இதை நாங்கள் தட்டி கேட்கிற பொழுது, இதை நாங்கள் அது மாதிரி செய்ய விட மாட்டோம்னு கேட்குற போது என் மீதும் எனது வார்டு உறுப்பினர், எங்கள் நாங்கள் சார்ந்திருக்கின்ற வார்டு உறுப்பினர் மீதும் மற்றும் என்னுடன் இருக்கின்ற விளையாட்டு வீரர்கள், இளைஞர்கள் அனைவர் மீதும் வழக்கு கொடுத்திருக்கிறாங்க. கேளம்பாக்கம் டி நைன்டீன் காவல் நிலையத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் எந்த விதத்திலையும் அரசு அதிகாரிகள் மிரட்டவும் இல்லை. எங்களுடைய உரிமைகளை நாங்கள் கேட்டோம், அவ்வளோதான். எனவே அரசு உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு எப்பவுமே இது விளையாட்டு திடலாக இருக்கிற வண்ணம் உதவ வேண்டும். இது தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட கல க ஆட்சி தலைவர், ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் ஆகியோருக்கு நாங்கள் முறையிட்டிருக்கோம், மனுவாக கொடுத்துருக்கோம். அவங்க உரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம். இது என்றைக்கும் எங்களுக்கு விளையாட்டு திடலாக இருக்கணும் என்று வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.